Hello friends, welcome back to my channel Jayanthi Nagarajan's World. இன்றைக்கி நம்ம புழுங்கரிசியை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தேன்குழல் முறுக்கை தான் பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு பல வீடியோஸில் பல முறுக்கு ஐட்டம் பார்த்துருப்பீங்க. இது ஒரு டைப்பு, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு அஞ்சு டம்ளர் நான் வந்து இட்லி அரிசி எடுத்துன்னு இருக்கேன். நீங்கள் இட்லி அரிசியும் எடுக்கலாம், இல்லை சாப்பாட்டு புழுங்கரிசியும் எடுக்கலாம். புழுங்கரிசியில் செய்யும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிறிஸ்பியாக ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால் நான் புழுங்கரிசி எடுத்துன்னு இருக்கேன். கழுவி காய போட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்ய வேண்டாம். ஜஸ்ட்டு புழுங்கரிசி எடுத்து நல்லா தொடச்சிட்டு அஞ்சு டம்ளர் எடுத்துன்னு இருக்கேன். அதுலேருந்து ஒரு ஒரு டம்ளரை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அதை பற்றி அப்புறம் நான் சொல்கிறேன். இப்போது ஒரு பேனில் அரை கப்பு உளுத்தம்பருப்பு, அரை கப் பயத்தம்பருப்பு. எந்த கப்பால் நம்ம அரிசி அளந்தோமோ அதிலே. ஸோ நம்ம அஞ்சுக்கு ஒன்று தான் போட போகிறோம் பருப்பு. அரை கப் பயத்தம்பருப்பு, அரை கப் உளுத்தம்பருப்பு. இதுக்கு பருப்பு கொஞ்சமாக தான் செலவாகும். ஏன்னா நம்ம பொரி அரிசி பண்ணி போட போகிறோம். அடுத்தது அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ உளுத்தம்பருப்பும் பயத்தம்பருப்பும் நல்லா சூடு வர வறுத்து எடுத்துக்கணும். செவக்கணும்லாம் அவசியம் இல்லை. நல்லா சூடு வந்ததுன்னா போதும், நமக்கே அந்த வாசனை நல்லா தெரியும். அது நல்லா வறுப்பட்டோன்னே அரிசியோடு அதை சேர்த்துக்கலாம். நான் மெஷினில் அரைச்சி தான் செய்ய போகிறேன். அதனால் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கிறேன் நான். இப்போ அடுத்தது நம்ம தனியாக ஒரு டம்ளர் அரிசி எடுத்து வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த அஞ்சு டம்ளர் அரிசிலேருந்து அந்த ஒரு டம்ளரை வாணலியில் போட்டு நல்ல பொரி அரிசி மாதிரி வறுத்துக்கணும். பொரி அரிசினா என்னென்னா, இந்த அரிசியை வறுத்துட்டே இருந்தோம்னா நல்ல வெள்ளை வெள்ளைன்னு நமக்கு பொரி மாதிரி வரும். அதுதான் பொரி அரிசி. இது போடுறதுனால முறுக்கு வந்து செக செவக்கவே செவக்காது. பருப்பும் கம்மியாக போடலாம், ஃபேட்டும் கம்மியாக போடலாம். அதாவது வெண்ணெய் எண்ணெய் எல்லாமும் இந்த பொரி அரிசியோட குவாலிட்டி அதுதான். ஸோ நம்ம ஒரு டம்ளர் பொரி அரிசியும் இதோடு சேர்த்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம மெஷினில் கொடுத்து நல்ல நைஸ் மாவாக அரைச்சிக்கணும். ஏற்கனவே ராகி கோதுமையெல்லாம் போடாத மாதிரி மெஷினில் அரைச்சினோன்னாக்கா நமக்கு வெள்ளை வெள்ளைன்னு மாவு கிடைக்கும். ஸோ இந்த மாவை வந்து நம்ம மெஷினில் கொடுத்து நைஸ் மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு எண்ணெய் வந்து நான் எப்பயுமே பட்சணம்லாம் பண்ணும்போது எஸ்விஎஸ் ரிஃபைன் கிரவுண்ட்நட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு சன்ஃப்ளவர் ஆயில் ஃப்ளேவர்லாம் அவ்வளோவா பிடிக்காது. ஒரிஜினல் செக்கு கடலை எண்ணெயெல்லாம் போட்டோன்னா நமக்கு பொங்கி பொங்கி வரும். ஸோ நான் இந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி அந்த அரைச்ச மாவுலேருந்து ஒரு மூணு கப்பு, கிட்டத்தட்ட அரை கிலோ ஃபோர் ஃபிஃப்டி கிராம்ஸ் நான் எடுத்துக்கிறேன்.
இந்த மாவை எடுத்துகிட்டு இதிலே எல்லாம் போட்டிருக்கிறதுனால இனிமேல் நம்ம உப்பு மற்ற ஐட்டம்ஸ் ஆட் பண்ணோன்னா போதும். இதுக்கு ஃபேட்காக நம்ம பட்டர் வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன்னு வச்சுக்கோங்களேன், அது போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம், நான் பெருங்காயத்தை கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் ஊற வச்சு பெருங்காய தண்ணியாக விட்டுக்கிறேன். நீங்கள் வேணும்னா தூள் பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். இதுக்கு ஃப்ளேவருக்காக ஓமம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். க கருப்பு எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கருப்பு எள்ளு அதில் பார்க்கும்போது அழகாக தெரியும் நமக்கு ஒயிட் அண்ட் பிளாக்கில். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃபேட்டை, அதாவது பட்டரை நல்லா எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி பெசரி விட்டுக்கணும். க்ரம்பிளிங்னு சொல்லுவாங்க இல்லையா, க்ரம்பிள் பண்ணிக்கணும். எல்லா மாவோட இந்த பட்டர் சேரணும். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் நல்லது. ஸோ இதை நல்லா க்ரம்பிள் பண்ணிவிட்டு நம்ம இப்படி உருட்டி பார்த்தோன்னா கொஞ்சம் ஷேப் ஹோல்ட் பண்ணும். ரொம்ப நிறைய போடணும், கரெக்டாக ஷேப் வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கொஞ்சம் எண்ணெயும் ஊற்ற போகிறோம். இப்போ பட்டர் நல்லா கலந்தப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மாவை நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த மாவு பிசைகிறதுலேயும் நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. சும்மா அப்படியே கலந்து விட்டுட்டு பண்ணோன்னா தேங்குழல் வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு வராது. அதோட டெக்ஸ்சர் வந்து ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கும், லைன் லைனாக இருக்கும். ஸோ நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா அடித்து அடித்து நல்லா மாவை பிசையணும். அப்போ தான் தேங்குழலோட டெக்ஸ்சர் வந்து நல்லா வழவழன்னு சாஃப்டாக வரும். முந்திலாம் நான் லைட்டாக தான் பிசைவேன், அதுக்கப்புறம் தான் இந்த பாயிண்ட்டை கற்றுனேன். இதோடு இப்போ நம்ம பிசைஞ்சதுக்கப்புறம் ஹாட் ஆயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் பொரிக்கிறதுக்கு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெயிலேருந்து ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்து ஊற்றிட்டு, என்ன தான் பட்டர் போட்டாலும் கொஞ்சம் சூடான எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் எல்லா பட்சணமுமே. திருப்பி இந்த எண்ணெயை ஊற்றிட்டு திருப்பி நல்லா இப்போ பாருங்கள், இந்த சப்பாத்தி மாவுலாம் பிசையும் போது மாப்பிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஓரத்துலலாம் கொஞ்சம் கூட மாவு இல்லாமல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அழகாக வெண்ணெய் போல் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். அவ்வளோதான், மாவு ரெடி. ஃபிஃப்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்ச மாதிரி. இந்த மாவை வந்து ஒரு துணியை போட்டோ இல்லை ஒரு தட்டை போட்டோ நம்ம மூடி வச்சுக்கலாம் காயாமல். இப்போது நான் இந்த மாதிரி ஒரு ஹோல் இருக்கிற அச்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு உள்ளீடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இதில் பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒன்றே ஒன்று இந்த அச்சில் நான் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. மாவை வந்து நல்லா அந்த அச்சுக்கு ஏற்ற மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அதில் ஒரு முக்காலுக்கு போட்டு நம்ம இந்த தேங்குழலை புழிய ஆரம்பிக்கலாம். ஒரு லேடில் எண்ணெய் எண்ணெய் கரண்டியில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இதில் போட்டு போட்டு நம்ம எண்ணெயில் போட போகிறோம். அந்த மாதிரி ஒரு கரண்டி, ரவுண்டான கரண்டி எடுத்துட்டு அதில் வந்து நம்ம இந்த தேங்குழலை புழியலாம். இந்த அச்சு வந்து கொஞ்சம் புழியறது கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் சாம்பிளுக்கு ஒன்றே ஒன்று தான் காட்டுறேன். அதுக்கு அடுத்ததெல்லாம் வந்து நிறைய ஹோல் இருக்கிற அச்சை நான் மாற்றிட்டேன். ஸோ இதில் வந்து ஈஸியாக நம்ம குயிக்காக புழிஞ்சு எடுத்துடலாம். கொஞ்சம் தின் ஸ்ட்ரிப்ஸாக வரும், ஆனால் இதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு டவலில் புழிஞ்சு வச்சினோன்னாக்க லேடிலோட பேக் சைடில் அப்படியே ஜார்னி கரண்டி பேக் சைடில் எடுத்து எடுத்து நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு சௌரியமாக இருக்கும். ஒன்று ஒன்றா புழியறதோட இந்த மாதிரி ஒரு ஈடு வேகிறதுக்குள்ளே இன்னொரு ஈடு நம்ம ஃபுல்லாக ஒரு டவலில் புழிஞ்சு வச்சினோன்னா நம்ம ஈஸியாக எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பபுள்ஸ் எல்லாம் அடங்கி எப்படி கிறிஸ்டல் கிளியரான எண்ணெயில் அழகாக தேங்குழல் கரெக்ட் கலரில் வெந்துடுத்து பாருங்கள். திக்கான தேங்குழலும் வெந்தெடுத்து அதே மாதிரி மெல்லிசாக போட்ட அச்சில் போட்ட தேங்குழலும் நல்லா வெந்துடுத்து. கலரை பார்த்தாலே சூப்பராக இருக்குது. இந்த எஸ்விஎஸ் ரிஃபைண்ட் ஆயில் அவ்வளோ நல்ல ஃப்ளேவர், அப்படியே தெள்ள தெளிவாக இருக்கும், பொங்காது, ஒன்றுமே பண்ணாது. எப்பயுமே நான் ஒரு தோசைக்கல்லில் தான் ஸ்நாக்ஸ் பண்ணதை போடுவேன், கரண்டி எல்லாமும் அதில் தான் வைப்பேன். இப்போது அது வேகிறதுக்குள்ளே நான் அடுத்த ஈடு புழிஞ்சு வச்சுன்ட்டேன். இதை வந்து நம்ம ஈஸியாக அதை எடுத்த உடனே இதை கரண்டியோட பேக் சைடால் எடுத்து எடுத்து போட்டு நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ப்ராக்டிஸ்க்கு இருக்கிறவங்க கையால் வேணாலும் எடுத்து போடலாம். ரொம்ப ஈஸியாக வேலை நமக்கு முடிஞ்சிடும். அதை எடுத்துகிட்டு ஒன்று ஒன்றா புழிஞ்சிருந்தோன்னா வேக்காடு சரியாக வராது. ஸோ இந்த மாதிரி புழிஞ்சு வச்சோன்னா எல்லாம் ஈவனாக கரெக்டாக வேகும். அடுத்த ஈடும் எவ்வளோ கிளியராக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். முறுக்கோட கலரை பார்த்தாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது பொரி அரிசி போடுறதுனால நம்மளா வேணும்னு செவக்க விட்டால் தான் உண்டே தவிர தானாக ரொம்ப செவக்கவே செவக்காது. இதே மாதிரி ஒயிட்டாக வரும். நான் வந்து ஒரு சில தேங்குழல் ஒயிட்டாகவும் சிலது செவப்பாகவும் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட்க்கும் அப்பாவுக்கும் செவப்பாக பிடிக்கும், அதனால சிலது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக பண்ணியிருக்கேன், சிலது ஒயிட்டாக பண்ணியிருக்கேன். இது மெல்லிசான அச்சில் பண்ணது. ஃபுல் தேங்காயும் எடுத்து நான் நொறுக்கலை, ஜஸ்ட் ஒரு பீஸ் இது பண்ணி காட்டுறேன். எவ்வளோ அழகாக வந் கிறிஸ்பாக வந்திருக்கு பாருங்கள். இந்த கோல்டன் ப்ரௌனாக எடுத்தது கேட்கவே வேண்டாம். இதுவும் நல்லா பட் பட்னு உடையும், கிறிஸ்பாக சாஃப்டாகவும் இருக்குது, அதே சமயம் கிறிஸ்பாகவும் இருக்குது. இந்த திக்கான அச்சில் புழிஞ்சது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுதான் டேஸ்ட் வைஸ் இன்னும் பெட்டராக இருக்கும். பொறுமை இருந்தால் அதில் புழியலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாகவும் பண்ணலாம், பெருசு பெருசாகவும் பண்ணலாம். எல்லாமே நான் சாம்பிளுக்காக தான் காட்டியிருக்கேன். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் செஞ்சோன்னா அரை கிலோ மாவுக்கு எவ்வளோ தேங்குழல் வந்திருக்கு பாருங்கள். இந்த ரெசிப்பியை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Happy Deepavali to one and all.